Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம ராசாங்க இருந்துட்டு இந்த தீபாவளி வர்றதுனால வீட்டில் இருக்கிற எல்லாருமே வர சொல்கிறாங்க. வர சொல்லி இங்கே பாருங்க, தீபாவளி வருது, உங்களுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்றாங்க. நம்ம அப்பத்தா இருந்துட்டு இங்க பாரு ராசாங்கம், எனக்கு ஒரே ஒரு ஆசை தான் இருக்குது, இந்த வீட்டில் எல்லாருமா ஒன்று மண்ணுமா சேர்ந்து இந்த திருவிழாவை நடத்தணும்னு ஆசைப்படுறேன். நான் ஆசைப்படுற மாதிரி நீ இது எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன என்ன அத்தா கேட்குற நீ, கண்டிப்பா உனக்காக நான் எல்லாத்தையுமே பண்றேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தமிழையும் சேதியும் இந்த வீட்டுக்கு கூப்பிடலாமாயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன நம்ம ராசாங்க இருந்துட்டு சரிங்க அத்தா, நீங்க சொல்றதுக்காக நான் இதை சம்மதிக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ரொம்பவே சந்தோஷமா மலரு போய் தமிழையும் சேதையும் கூட்டிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம மலர் இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட போயிட்டு அதாவது ஆஹ் தமிழையும் சேதையும் கூட்டிட்டு வர போறாங்க. போயிட்டு இங்க பாரு தமிழ், உன்னையும் ஆஹ் மாமாவையும் சே அதாவது ராசாங்க மாமா கூட்டிட்டு வர சொன்னாரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேதுவும் தமிழும் மலர் கூட வந்துட்டு இருக்காங்க. என்ன விஷயம் ஏது விஷயம் தெரியாம ஒரு மாதிரி குழம்பி போய் தான் வந்துட்டு இருக்காங்க. வந்த உடனே நம்ம ராசாங்கம் இருந்துட்டு ஆஹ் இந்த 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 வருஷம் தீபாவளி பண்டிகை எல்லாருமே ஒண்ணு மண்ணுமா சேர்ந்து இந்த தீபாவளி பண்டிகையை கொண்டாட போறோம் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு ஒரு மாதிரி ஷாக்கா தான் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆஹ் நம்ம அப்ப அதாவது அப்பதான் இருந்துட்டு இங்க பாரியா சேது, இந்த தீபாவளி பண்டிகையிலையாச்சு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முயற்சி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆஹ் நம்ம அப்பத்தா இருந்துட்டு இங்க பாருங்க அப்பத்தா, உங்க ஆசைக்காக கண்டிப்பா நான் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆஹ் சா சேர்ந்து வாழ்றதுக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு இங்க இங்க பாருங்க அப்பத்தா, நீங்க சொல்றதுக்காக நானும் இந்த விஷயத்துக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்றாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன இவங்க ரெண்டு பேருமே சம்மதம் சொன்னதுல நம்ம சாவித்திரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுறது. அதுக்கப்புறம் நம்ம சாவித்திரி இருந்துட்டு என்ன சேது, ஆஹ் என்ன தமிழ் பண்ணதில்ல எல்லாத்தையும் மறந்துட்டியா நீ, மறந்துட்டு இப்போ அவ கூட சேர்ந்து வாழ்றனெல்லாம் சொல்ற, என்ன என்னப்பா பண்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் அதாவது ஆஹ் அப்பதான் இருந்துட்டு இங்க பாருடி, உனக்கு என்னடி, ஆஹ் கொஞ்ச நேரம் அமைதியா இரு, எங்களுக்கு தெரியும் அது வாழ்ற நான் அவங்க பண்ணது ஞாபகம் இருக்குது இல்ல, உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது சாவித்திரி இருந்துட்டு அமைதியாவே இல்லாம தமிழ்கிட்டயே இங்க பாரு தமிழ், ஆஹ் உன்னை இவ்வளவெல்லாம் அசிங்கப்படுத்தி ஊர் முன்னாடி கேவலப்படுத்தி பேசினா அதெல்லாம் உனக்கு மறந்துருச்சா, இப்ப சேர்ந்து வாழலாம் வாழ்றேன்னு சொல்ற அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழும் சேதும் ஆஹ் இங்க பாருங்க, எங்களோட வாழ்க்கையில நாங்க எவ்வளவோ பிரச்சனையை சே ஆஹ் நான் பார்த்திருக்கோம், ஆஹ் அதுக்காக நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழணும்னு அவசியமே இல்லையே, நீங்க எல்லாருமே சேர்ந்து ஆஹ் எங்களை பிரிக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு தமிழ் செல்வியை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் செல்வி இருந்துட்டு இங்க பாருங்க, ஆஹ் நம்ம நம்மள நம்ம என்ன வேணாலும் கேட்டுக்கலாம், ஆனா அவங்கள மத்தவங்களை எதுவுமே சொல்ல விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் இருந்துட்டு சேதுவை பார்த்து சொல்லவும் சேதுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. அதுக்கப்புறம் என்ன நம்ம அப்பத்தா இருந்துட்டு ஆஹ் தமிழுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றதுக்கு ஆஹ் சொல்றதுக்கு போறாங்க. இங்க பாருடி, இனிமே சேதுவை உன்னோட பக்கம் வர வைக்கிறது உன்னோட உன்னோட சாமர்த்தியம்டி, எப்படியாவது சேதை உன்னோட பக்கம் திருப்பிக்கோ அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, எங்க பாருங்க எங்க பாருங்க அப்பத்தா, உங்களுக்காக மட்டும்தான் நான் அவர் கூட வாழ வாழ்றேன்னு சொன்னேனே தவிர முழு மனசோ முழு மனசோட அவரை கூட நான் வாழணும்னு நினைக்கவே இல்லை. அதே மாதிரி நீங்க இப்ப சொன்னீங்க இல்லையா, என் பக்கம் வசம் பண்ணிக்கணும்னு, இங்க பாருங்க அப்பத்தா, என்ன என்னோட மனசை புரிஞ்சுக்கிட்டு எனக்காக அவரு வந்தா அவரா தானா வந்தா போதும், ஆஹ் நான் இப்போ வசியம் பண்ணி எதுவுமே அதெல்லாம் எனக்கு விருப்பமே இல்லை அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிடி உன்னோட விருப்பம்டி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பத்தா இருந்துட்டு சேதுக்கிட்ட ஆஹ் தமிழுக்கு ரெட்டை குழந்தை இருக்கிற விஷயத்த அவகிட்ட சொல்லுவோம், அவன்கிட்ட சொல்லுவான், அவன் எவ்வளவு சந்தோஷப்படுவான், கண்டிப்பா இந்த விஷயத்துல அவன் தமிழை ஏத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு ஆஹ் அதாவது அப்பத்தா வந்து கொஞ்ச நேரம் நின்று யோசிச்சுட்டே இருக்கிறதுனால, அப்பத்தா என்ன அப்பத்தா ஆச்சு உனக்கு, ஆஹ் எதுக்காக நின்று ரொம்ப நேரமா யோசிச்சுட்டே இருக்க, ஏதாச்சும் வேணுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்ல இல்ல எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சேது இருந்துட்டு ஆஹ் அதாவது இவங்களுக்காக நம்ம அவ கூட வாழணும் வாழ்றேன்னு சொல்லிட்டோமே, இப்போ அவ கூட சேர்ந்து வாழ்றதை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இவர் யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா போயிட்டு ஆஹ் இங்க பாருங்க இங்க பாருடா சேது, என்ன அவ கூட சேர்ந்து வாழ்றத நினைச்சு நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் என்ன இல்ல அப்பத்தா அப்படின்றாங்க. இங்க பாரு சேது, உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ அதுதான் நினைச்சிட்டு இருக்கணும் எனக்கு தெரியும். இங்க பாருடா சேது, நீ அதை பத்தி எதுவும் எதுவுமே கவலைப்படாத, கண்டிப்பா சேது அதாவது நீ இப்போ எடுத்திருக்க முடிவு ரொம்ப கரெக்டு அப்படின்றாங்க. இங்க பாருங்க அப்பத்தா, உங்க எல்லாருக்காகவும் தான் நான் இந்த முடிவை எடுத்தனே தவிர இப்போ எனக்காக நான் இந்த முடிவை எடுக்கல, ஆஹ் அவ கூட வா சேர்ந்து வாழ்றதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. இங்க பாரு சேது, இப்ப நான் ஒரு இந்த இப்ப இப்போ சொல்ல போற விஷயத்த கேட்டேன்னா கண்டிப்பா நீ ரொம்ப சந்தோஷப்படுவ, இந்த முடிவை எடுத்ததை நினைச்சு பயங்கரமான ஒரு சந்தோஷத்துல இருப்ப தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு என்ன விஷயம் பாட்டி பாப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ஆஹ் நம்ம அதாவது பா அதாவது அப்பத்தா இருந்துட்டு இங்க பாரு சேது, ஆஹ் தமிழ்ச்செல்வி மாசமா இருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் அதுக்கு என்ன அப்பத்தா இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லடா அதுலதான் விஷயமே இருக்குது, ஆஹ் தமிழுக்கு ஒரு குழந்தை மட்டும் இல்ல, அவளுக்கு ரெட்டை குழந்தை இருக்குது, அந்த விஷயம் அவளுக்கே தெரியாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பயங்கரமான ஷாக்கோட என்ன அப்பத்தா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாடா சேது, நான் நானும் ஸ்கேனுக்கு போயிருந்தேன் இல்லையா, எனக்கும் வசந்திக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியும், வசந்தி கிட்ட சொல்லிட்டேன், இந்த விஷயத்த தமிழ் கிட்ட சொல்லாதடின்னு சொல்லிட்டேன், ஏன் அப்பத்தா அப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடா, நம்ம கிட்ட கர்ப்பமாக்குறேன்னு சொல்லிட்டு என் நம்மளெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுத்திருப்பா, அதனாலதான்டா அவளுக்கு ஒத்த குழந்தை மட்டும் இருக்குன்னு சொல்லிட்டு அவ நினைச்சிட்டு இருக்கட்டும். அவ குழந்தை பிறக்கிற போது அவ கையில ரெண்டு குழந்தை கொடுத்தா அவ எவ்வளவு சந்தோஷப்படவா, அதனாலதான்டா அவகிட்ட சொல்லல சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன். இங்க பாருடா, நீயும் போயிட்டு உளறி எது வச்சிட போற, நீயும் அவகிட்ட சொல்லிட போற, உன்னோட ஆஹ் முடிவு கரெக்டானது அப்படின்னு உங்ககிட்ட நீ நினைக்கணுன்றதுக்காக தான் இந்த விஷயத்த கூட உங்ககிட்ட இப்ப சொன்னேன். இல்லைன்னா இந்த விஷயத்த கூட உங்ககிட்ட நான் இப்ப சொல்லியிருக்க மாட்டேன். இங்க பாரு சேது, தமிழ் செல்வி ஏதோ ஒரு காரணத்தாக ஆஹ் அப்படி ஒரு பொய்ய சொல்லிட்டா, அத அது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு அவ எப்பவோ ஆஹ் அந்த முடிவை வந்து அஹ் தப்புதான் அப்படின்றத உணர்ந்துட்டா. அது அதுவே திரும்ப திரும்ப சொல்லி அவளை கஷ்டப்படுத்தாதப்பா. இப்போ அவ வயித்துல ரெண்டு குழந்தை இருக்குது, ஆஹ் ரெண்டு குழந்தை இருக்கிறதுனால நீ அவளை ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கணும்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு ஆஹ் பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. அப்பதான் எனக்கு சந்தோஷமா தான் இருக்குது, ஆனா இந்த சந்தோஷத்தை என்ன முழு ஆஹ் என்னால முழுசா கொண்டாட முடியல அப்பத்தா அப்படின்றாங்க. இங்க பாருப்பா சேது, ஆஹ் நடந்த விஷயத்தை எதையே நினைச்சிட்டு இருந்தா கண்டிப்பா வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க முடியாது. அதெல்லாம் மறந்துட்டு இப்போ நடந்துட்டு இருக்கிற விஷயத்த மட்டும் மனசுல நினைச்சுக்கிட்டேன்னா கண்டிப்பா உன் வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான்ப்பா இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு ஆஹ் பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருங்க அப்பதான் எனக்கு இந்த தீபாவளி பண்டிகையில ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, உனக்கு எல்லாத்தையும் நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட ஆஹ் அதுக்கப்புறம் தமிழை பார்க்க போறாங்க. அந்த சமயத்துல ஈஸ்வரியும் போஸும் ஒரு விஷயம் பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கம்மா, இந்த விஷயம் மட்டும் நம்ம ஆஹ் ராசாங்க மாமாக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, ராசாங்க பெரியப்பாக்கு ஆஹ் பெரியப்பாக்கு தெரிஞ்சிருச்சுன்னா ஆஹ் கண்டிப்பா என்னை இந்த வீட்லயே வைக்க மாட்டாங்கம்மா. ஆஹ் தமிழ் செல்வி தான் ஆஹ் அதாவது மா பெரியப்பா உயிரோட இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா நம்மள ரெண்டு பேரும் உயிரோடய வைக்க மாட்டாங்கம்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம சேது இருந்துட்டு என்ன இவர் இவன் என்ன சொல்றானே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே நிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஈஸ்வரி வந்துட்டு இங்க பாருடா, கண்ட நேரத்துல எல்லாம் இந்த விஷயத்த பேசிட்டே இருக்காத, இப்போ உன்னாலதான் உசுரோட இருக்கன்னு சொல்லிட்டு ஆஹ் மாமா நினைச்சிட்டு இருக்காரு. இந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா உனக்கு கல்யாணம் கல்யாணமும் நடக்காது, நீ இந்த வீட்லயும் இருக்க மாட்ட, கண்ட நேரத்துல ஏதாச்சும் நீ உளறி வச்சு யாருக்கு அதெல்லாச்சும் விழ போகுதுடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் அதாவது சேதுக்கு அப்பதான் புரியுது, தமிழ் செல்வி காட்டுல விழுந்துட்டு இருக்கிறதும் விழுட்டு விழுந்துட்டு இருந்தா இல்லையா, அதையும் ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் சேது இருந்துட்டு போய் தமிழ் செல்வி கிட்ட பேசுறாங்க. தமிழே எனக்கு ஒரு விஷயம் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், காட்டுல என்னென்ன என்னென்ன விஷயம் எல்லாம் நடந்துச்சுன்னு சொல்றியா, எதுக்காக நீ காட்டுல மயங்கி கிடந்தத அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்லைங்க, நான் மருந்து கொண்டு வந்துட்டு உங்களை எங்க இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருந்தேனா, அந்த சமயம் பார்த்து என்னோட தலையில யாரோ அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அடிச்சுட்டு என்கிட்ட இருந்த மருந்தெல்லாம் யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம சேதுக்கு அப்பதான் தெரிய வருது, ஓ இந்த வேலையெல்லாம் ஆஹ் போஸ் தான் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு தெரிஞ்சு தெரிய வந்துருது. தெரிஞ்ச உடனே ஆஹ் இவன் என்னெல்லாம் வேலை பண்ணி ஆஹ் இப்போ எல்லாரும் உசுரையும் காப்பாத்துனது இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு தற்பெருமைய ஆஹ் தலைமையில சுமந்துட்டு இருக்கானா இவன். இந்த ஆஹ் இந்த தற்பெருமையை இப்பவே போட்டு உடைக்கிறேன் எல்லாரும் முன்னாடியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட இருக்காரு. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க, இந்த விஷயத்த எதுக்காக என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு தமிழ், உன் உனக்கு தெரியாம நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு, உனக்கு தெரியவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன என்ன விஷயம் நடந்துட்டு இருக்கு, அந்த மருந்தை யாரு எடுத்துட்டு போனாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, அந்த மருந்தை யாரு எடுத்துட்டு போனாலையும் இப்ப எல்லாரும் உசுரும் ஆஹ் அதாவது உசுருக்கு போராடிட்டு இருந்த எல்லாரும் உசுருமே ஆஹ் காப்பாத்திட்டுங்களா காப்பாத்திட்டு இல்ல அதாவது அந்த மருந்தை வச்சுட்டு ஆஹ் காப்பாத்திட்டாங்க காப்பாத்திட்டேங்கல்ல, அது அது மட்டும்தாங்க எனக்கு வேணும், வேற எதுவுமே வேண்டாம் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. அதாவது ஆஹ் இவ தான் மருந்தை எடுத்துட்டு வந்தா, ஆனா அந்த பெருமை கூட இவளுக்கு வேண்டான்ற மாதிரி ஆஹ் அந்த உசுரை காப்பாத்தினா போதும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் இவளுக்குள்ள இருக்கு. இந்த எண்ணம் இருக்கிறவ ஆஹ் இப்படி ஒரு எண்ணம் யாருக்குமே வராது. இப்படி ஒருத்தன் ஆஹ் அதாவது செய்யாத ஒண்ணுக்கு நான் தான் எல்லாத்தையும் செஞ்சேன்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் பெருமை பீத்திட்டு இருக்கான். ஆனா இப்படி ஒருத்தி இருக்காளே, இவளை இவ்வளோ அதாவது இத்தனை நாளா இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டேமோ இவளை அப்படின்னு நினைச்சு பயங்கரமா கஷ்டப்படுறாரு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு இங்க வா தமிழ், ஆஹ் இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, எதுக்காக என்ன கூப்பிடுற கூப்பிட்டுட்டு போறீங்க, என்ன விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு தமிழ், கொஞ்ச நேரம் நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, உனக்கு ஒரு விஷயம் தெரியல, எல்லா விஷயத்தையும் இப்போ போட்டு எல்லாரும் முன்னாடி உடைக்கணும், அதுக்காக தான் உன்னை கூட்டிட்டு போறேன், ஆஹ் கொஞ்ச நேரம் எதுவுமே பேசாம என் கூடவே வா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு ஆஹ் கூட்டிட்டு போயிட்டு ஹாலில் உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ராசாங்கம், மோகனா, பாட்டி, அப்புறம் நம்ம ஈஸ்வரி, சாவித்திரி, தாமரை, அதுக்கப்புறம் என்ன எல்லாருமே கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே ஆஹ் எல்லாருமே வராங்க. வந்த உடனே என்ன ஆஹ் என்னப்பா சேது எல்லாருமே கூப்பிட்டுட்டு இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்த எல்லார்கிட்டயும் சொல்ல போறேன் அப்படின்றாங்க. ஸோ கே அதாவது இதை கேட்ட உடனே நம்ம ராசாங்கம் இருந்துட்டு என்ன செய்து சொல்ற, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாப்பா, நம்ம ஆஹ் காட்டு பூச்செல்லாம் கடிச்சு நம்ம எல்லாருமே உயிருக்கு போராடிட்டு இருந்தோம் இல்லப்பா, அந்த விஷயத்தெல்லாம் பண்ணது யாரு தெரியுமா, நம்ம உசுரெல்லாம் காப்பாத்துனது தமிழ் தான். தமிழ் கொண்டு வந்த மருந்து மருந்துல தான் நம்ம எல்லாருமே உயிர் பொழைச்சிருக்கோம். அவ அதாவது காட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த மருந்தை யாரோ த அதாவது தமிழ் த தலை மேல ஆஹ் கொண்டு வந்திருந்த அப்போ யாரோ அவ தலைமையில அடிச்சுட்டு அவகிட்ட இருந்த மருந்தெல்லாம் ஆஹ் எடுத்துட்டு வந்து இப்போ உங்க உங்ககிட்ட கொடுத்து உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கினதுக்கு யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன சொல்ற சேது, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாப்பா இதெல்லாம் உண்மைதான். ஆஹ் இப்போ ஆம், ஆஹ் இதெல்லாம் யார் பண்ணதுன்னு தெரியுமாங்க தெரியுங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம அப்பத்தா இருந்துட்டு சேது என்னையா சொல்ற, இதெல்லாம் யார் யா பண்ணது, இப்படி இப்படி பண்றதுக்கு யாராலையா மனசு வரும், ஆஹ் அதுவும் ஒரு புள்ளத்தாச்சியான பொண்ணு, இப்படி ஒரு பொண்ணை அடிச்சுட்டு அவகிட்ட இருந்து மருந்தெல்லாம் புடுங்கிட்டு வர எப்படியா மனசு வரும், நீ சொல்றதெல்லாம் என்னால நம்பவே முடியலையா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதியா நீ சொல்லும் போது, ஆஹ் இப்படியெல்லாம் மனுஷங்க உலகத்துல இருப்பாங்களாயா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இருக்கலாம் இருக்கிறாங்களே அப்பத்தா, அதுவும் நம்ம வீட்லயே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏ சேது என்னையா சொல்ற, நீ சொல்றதை என்னால ஏத்துக்கவே முடியல, யார் யா இப்படி எல்லாம் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க ஈஸ்வரி ஈஸ்வரி அத்தா எங்க ஆஹ் ஈஸ்வரி ஆஹ் ஈஸ்வரி அம்மா எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆஹ் நம்ம ராசாங்க இருந்துட்டு ஈஸ்வரி ஈஸ்வரின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஈஸ்வரியும் வந்து நிக்கிறாங்க. சொல்லுங்க மாமா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ஆஹ் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே பதறி போய் நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம ராசாங்க அதாவது சேது இருந்துட்டு ராசாங்கத்துக்கிட்ட இங்க பாருங்கப்பா இந்த விஷயத்தெல்லாம் பண்ணது ஆஹ் இவங்க பையன் போஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராசாங்கம் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் சாவித்திரிக்கு என்ன நடக்குது, அதான் ஈஸ்வரிக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே தெரியல, ரொம்பவே குழம்பி போய் உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு என்ன மாமா நடக்குதுங்க, இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லை, ஆஹ் இங்க என்ன நடக்குதுன்னு சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இங்க பாருங்க இங்க பாருங்க சித்தி, நீங்க எதுவுமே நடக்காத மாதிரி ஆஹ் இங்க ரியாக்ஷன்லாம் காட்டாதீங்க, நீங்க பண்றதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு சேதோ, நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல, ஆஹ் நீ என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்றியா அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பாருங்க காட்டுல நடந்த விஷயத்தெல்லாம் நான் கேட்டுட்டேன், நீங்க பேசிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுட்டேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஈஸ்வரி அதாவது சாவித்திரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஈஸ்வரியும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாரு சேதோ, நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல, ஆஹ் என்ன நினைச்சு, இங்க பாருங்க உங்க பையன் எடுத்துட்டு வந்த மருந்துல தான் எங்க மாமாவே எங்க அப்பா உயிர் பொழைச்சாருன்னு சொல்லிட்டு எவ்வளவோ பெருமை பீத்திட்டு இருக்கீங்க பீத்திட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த பெருமைக்கெல்லாம் தமிழ் தான் காரணம். தமிழ் கொண்டு வந்த மருந்தை தான் இப்போ உங்க பையன் போஸ் வந்து எழு அவ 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 தலையில ஆஹ் கட்டையை வச்சு அடிச்சுட்டு அவளை மயக்கம் போட வச்சுட்டு மருந்தெல்லாம் எடுத்துட்டு வந்து இப்ப தற்பெருமை ஆஹ் பாடிட்டு இருக்கான் உங்க பையன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ இவன் சொ அதாவது ஆஹ் இங்க பாருங்க மாமா, சேது சொல்றதெல்லாம் சுத்தமான பொய், என்னோட பையன் தான் மருந்து எடுத்துட்டு வந்தான், அந்த மருந்தை எடுத்துட்டு வர்றதுக்கு என்னோட பையன் எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் தமிழுக்கு இப்பதான் புரிய வருது. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு அதாவது ராசாங்க இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன போஸ் எங்க இருக்கான்னு கேக்குறாங்க. போஸ் வந்து அதாவது ரூம்ல இருக்கான், ரூம்ல இருக்கிறதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் போஸை உடனே இங்க வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராசாங்க இருந்துட்டு உத்தரவு போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஈஸ்வரி இருந்துட்டு போயிட்டு போஸை கூட்டிட்டு வர போறாங்க. போஸை கூட்டிட்டு வரப்ப இங்க பாருடா போஸு, நான் அப்பவே சொன்னேன் இந்த மாதிரி விஷயங்களை பேசாதடா பேசாதடான்னு சொல்லிட்டு, இப்போ நீ பேசின விஷயத்தெல்லாம் சேது கேட்டுட்டு போயிட்டு ராசா பெரிய மாமா கிட்ட சொல்லிட்டான். இப்போ பெரிய மாமா என்ன முடிவு எடுக்கிறாருன்னு இது எனக்கு தெரியல. இப்போ இப்பதான் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், இந்த கல்யாணமும் உன்னால நின்றுண்டா, நீ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பண்ணுடானா ஆஹ் எதுவுமே பண்ண மாட்டேங்கிற, ஆஹ் வெண்ணெய் திரண்டு வர நேரத்துல இப்போ ஆஹ் நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தா கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு ஆஹ் அதாவது சேது இருந்துட்டு இவ்வளவு நேரம் ஐயோ அவங்க ரெண்டு பேரும் வரவே இல்லை, அதுக்கப்புறம் இவ அவங்கள கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆஹ் நம்ம ராசாங்க இருந்துட்டு ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ரெண்டு அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு இருக்காங்க. இது வர மாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு போஸை கூட்டிட்டு வந்துடுறாங்க. வந்த உடனே போஸ் கிட்ட இங்க பாருடா ஆஹ் சேதை சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கிட்ட கேட்கவும் போஸ் இருந்துட்டு ஆஹ் இல்லை இல்ல பெரியப்பா, நான் சொல்றதுதான் உண்மை, நான் தான் அந்த காட்டுல இருந்த மருந்தெல்லாம் நான் தான் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வி இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, ஆமா சொல்றதெல்லாம் தப்பு, பொய் சொல்றான், என்னோட தலை மண்டைய மேல பின்னாடி பின்மனையில அடிச்சுட்டு என்னை மயக்கம் போட்டு வச்சுட்டு என்கிட்ட இருந்த மருந்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டான், அது இவன் தான் சொல்லிட்டு நான் எனக்கே இப்பதான் தெரியுது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டு அதாவது ராசாங்க இருந்துட்டு இங்க பாருடா, நீ அதாவது ஆஹ் புள்ளத்தாச்சி பொண்ணை தலைமையில அடிச்சுட்டு ஆஹ் இந்த மருந்தெல்லாம் கொண்டு வந்திருக்கே, அந்த புள்ளைக்கு ஏதாச்சும் ஆயிருந்தா என்னடா ஆகுறது, அதுவும் புள்ளைய வயித்துல வச்சுக்கிட்டு இருக்கிற பொண்ணுகிட்டே இப்படி எல்லாம் தான் நடந்துப்பியா உன்னோட, இங்க பாருங்க மாமா, அவன் ஏதோ தப்பா அதாவது உங்ககிட்ட நல்ல பேர் எடுக்கணுன்றதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டான் மாமா, அவனை மன்னிச்சு விட்டுருங்க மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராசாங்க இருந்துட்டு இங்க பாரு ஈஸ்வரி, ஆஹ் இங்க பாரு ஈஸ்வரி, கொஞ்ச நேரம் நீ அமைதியாயிரு, உன்னாலதான் உன்னோட பையன் இப்படி இருக்கான், எப்படி வளர்த்து வச்சிருக்கன்னு பாரு, வளர்ப்பு எப்படி இருக்குன்னு பாரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மோகனா மோகனா இருந்துட்டு இங்க பாரு ஈஸ்வரி, உன்னோட பையன் ஒவ்வொரு தப்பா பண்ணிட்டு இருக்கான், ஒரு ஒரு தப்பு பண்ணும் போதும் நீ கண்டிச்சு வச்சாதானே எல்லாத்துக்கும் அவனுக்கு சப்போர்ட்டா நீந்தா இப்போ அவன் இன்னும் வளர்ந்து எவ எவ்வளவு பெரிய விஷயத்த பண்ண துணிஞ்சிருக்கான்னு பாரு, ரெண்டு உசுரை எடுக்க பாத்திருக்கான், அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாச்சும் ஆயிருந்தா ஆஹ் என்ன ஆயிருக்கிறது சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அப்பதான் இருந்துட்டு எங்க பாரு ஈஸ்வரி, நான் உனக்கு எப்ப இருந்து சொல்லிட்டு இருக்கேன், ஆஹ் குழந்தைங்களை ஒழுங்கா வளர்க்கணும் ஒழுங்கா வளர்க்கணும்னு சொல்லிட்டு, உன்னோட வளர்ப்பு பத்தியா எந்த விதத்துல வந்து நின்றுட்டு இருக்குன்னு அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, திரும்ப திரும்ப அதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, அதுங்க மாமா கிட்ட இப்ப நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்றாங்க. இங்க பாரு, நல்ல பேர் வாங்கணும்னா அவன் நல்லபடியா இருக்கணும், அதுதான் நல்ல புள்ளி இருக்கு நல்ல புள்ளையா இருக்கிறதுக்கு அர்த்தம். இப்போ இதெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கானே இவன் நல்ல பையனா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, அவன் என்ன பண்ணாலும் நீங்க நல்ல பேரு கொடுக்கவே மாட்டீங்க, அதனாலதான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்துட்டான், இப்போ என்னன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராசாங்க இருந்துட்டு என்ன ஈஸ்வரி வாய் நீளுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, இப்பதான் மாமா அவனுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கீங்க, ஆஹ் இப்போ அவன் நல்லபடியா திருந்தி வரும்போது ஆஹ் இப்போ திரும்பவும் அவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா எப்படி மாமா அப்படின்றாங்க. இங்க பாரு ஈஸ்வரி, இப்படியாப்பட்டவனுக்கு ஒரு குழ அதாவது ஒரு பொண்ணை கட்டி வச்சா அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது? இவன் அந்த பொண்ணோட வாழ்க்கையிலையும் விளையாட மாட்டான்னு சொல்லிட்டு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டான். என்னை மன்னிச்சிடுங்க மாமா, இனிமே இப்படி எல்லாம் பண்ண மாட்டான். ஆஹ் இனிமே அவனை நான் மன்னிச்சு ஏத்துக்கோங்க மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்றாங்க. இங்க பாரு ஈஸ்வரி, இனிமே ஆஹ் அவனுக்கு இனிமே ஆஹ் மன்னிப்புன்றதே கிடையாது. இனிமே அந்த இந்த வீட்டுல அவனுக்கு இடமும் கிடையாது. அவனை கூட்டிட்டு நீ வெளியே போயிடு, நீ அந்த வீட்டுல இருக்கவே கூடாதுன்றாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு போயிட்டு ஆஹ் அதாவது ராசாங்கத்தை காலில் விழுறாங்க. விழுந்த உடனே ராசாங்கம் இருந்துட்டு, இங்க பாரு ஈஸ்வரி, நீ பண்றது கொஞ்சம் கூட தெரிய சரியே இல்லை. ஆஹ் ஒவ்வொரு டைமும் தப்பு பண்ணும் போது வந்து காலில் மட்டும் விழுந்துடுற. அடுத்த டைம் தப்பு பண்ணாம இருக்கணும்னு யாராச்சும் நினைக்கிறீங்களா? இந்த வீட்டுல யாருமே நினைக்கிறதில்ல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாவித்திரி இருந்துட்டு, இங்க பாருங்க அண்ணி, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை அண்ணி. எப்படி நீங்க எல்லா தப்புமே பண்ணிட்டு இப்போ சாரி மட்டும் கேட்டா ஆஹ் எல்லாம் சரியாயிடுமா? புலத்தாச்சியா இருக்கிற பொண்ணு மேல இப்படி ஒரு ஆஹ் காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்கானே, இப்போ அவளுக்கு ஏதாச்சும் ஆயிருந்தா என்ன பண்றது அப்படின்றாங்க. இப்போ இப்பதான் எதுவும் ஆகலைல்ல, இங்க பாருங்க மாமா, அவளுக்கு தான் எதுவும் ஆகலைல்ல, திரும்ப திரும்ப அதையே பேசி என்னை கஷ்டப்படுத்துறாதீங்க மாமா. ஆஹ் இந்த ஒரு டைம் மட்டும் அவனை மன்னிச்சு அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வைங்க மாமா. கண்டிப்பா இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சா அவன் திருந்துருவான் தான் எனக்கு தோணுது, ப்ளீஸ் மாமா அப்படின்றாங்க. இங்க பாரு சவ இங்க பாரு ஈஸ்வரி, நீ சொல்ற நீ சொல்றத கேட்டு நான் அவனுக்கு கல்யாணத்தெல்லாம் பண்ணி வைக்க முடியாது. அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு ஆஹ் அவனுக்கு வர ஒரு பொண்ணை அவன் நல்லா வச்சு பாத்துக்கலன்னா இப்போ அந்த பொண்ணு வாழ்க்கையும் தான் கெடும். ஆஹ் ஏற்கனவே ஒரு வாழ்க்கையை இழந்துட்டு தான் இப்போ வீட்டுல உக்காந்துட்டு இருக்கு. அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அனுப அமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இப்படி ஒருத்தனுக்கு அந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை. இங்க பாருங்க, ஆஹ் இனிமே இந்த நீங்க ரெண்டு பேருமே இந்த வீட்டுல இருக்கவே கூடாது, இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ஈஸ்வரி பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ராசாங்க இருந்துட்டு, இங்க பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் இங்க இவங்க ரெண்டு பேரையும் தவிர மீதி எல்லாருமே தீபாவளிக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் அதாவது அப்பதான் இருந்துட்டு போயிட்டு ராசாங்கத்துக்கிட்ட, ஆஹ் இங்க பாரியா ராசாங்கம், இந்த ஒரு தீபாவளி தானே, அதாவது எல்லாருமே கூட இருந்து ஆஹ் கொண்டாடணும்னு ஆசைப்படுறேன், ப்ளீஸ்யா இப்போ இந்த ஒரு தடவை மட்டும் அவனை மன்னிச்சு விட்டுறியா அப்படின்றாங்க. இங்க பாருங்க இங்க பாருங்க அத்தா, நீங்க சொல்றதை கேட்டு அவனை மன்னிச்செல்லாம் என்னால விடவே முடியாது. அவன் பண்ணியிருக்க தப்பு ஆஹ் கொஞ்சம் நஞ்சுமா, ஒவ்வொரு தப்பும் ஒவ்வொன்றுத்த அவனுக்கு உணர்த்தி இருக்கணும். ஆனா ஒரு விஷயத்துல கூட அவன் திருந்தவே இல்லை. ஆஹ் இதுக்கு மேலதான் தப்பு பண்ணிட்டு போறானே தவிர ஒரு தப்பு கூட அவன் அவன் கிட்ட இருந்து குறைஞ்சதுதான் நான் பார்க்கவே இல்லை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சு, அதாவது பயங்கரமா கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு ராசாங்கத்துக்கிட்ட போயிட்டு, இங்க பாருங்கப்பா, இனிமே அவ இந்த வீட்டுல இருக்கவே கூடாதுப்பா. அவன் திரும்ப திரும்ப தப்பு பண்ணிட்டே தான் இருக்கான். திரும்ப திரும்ப அவனுக்கு மன்னிப்பு கொடுத்துட்டே இருந்தா அவன் எப்படி திருந்துவான்? அவன் திருந்தவே மாட்டான். ப்ளீஸ்ப்பா அவனுக்கு மன்னிப்பெல்லாம் கொடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு திறந்துங்க அப்படின்றாங்க. நம்ம பாட்டி அதாவது அப்பத்தா இருந்துட்டு சேதுக்கிட்டே, இங்க பாரியா சேது, இந்த வருஷம் இந்த ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ நான் இந்த வீட்டுல இருக்கிற போறது, இந்த உலகத்துல எவ்வளவு நாள் இருக்க போறேன்னு எனக்கு தெரியல. என்னோட கடைசி ஆசையா இவங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து இந்த தீபாவளி பண்டிகையை கொண்டாடணும்னு ஆசைப்படுறேன். ப்ளீஸ் ஏன் இதுக்கு மட்டும் எனக்கு ஓ ஒத்துக்கையா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு வேற அதாவது அப்பத்தாவோட ஆசைக்காக வேற வழியே தெரியாம அமைதியா இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம அது அது அப்பத்தா இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தா, ஆஹ் நீங்க என்னமோ சொல்றீங்க, உங்களுக்காக இந்த ஒரு டைம் மட்டும் நான் மன்னிச்சு விடுறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு சேதுக்கிட்ட வந்து அதாவது ஆஹ் அதாவது அரசாங்கத்துக்கிட்ட வந்து, இங்க பாருங்க மாமா, நீங்க பண்ணது பெரிய உதவி மாமா, ரொம்ப thanks மாமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது பயங்கர ச கடுப்போட உள்ள போயிடுறாரு. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. எனக்காக இவ்வளோ விஷயத்த பண்ணியிருக்காரு, ஆஹ் இவ்வளோ லவ் அதாவது அன்பையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இத்தனை நாளா என்கிட்ட கோவமா இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்காரு. ஆஹ் இவரு எப்பதான் திருந்தி என்கிட்ட அன்பா நடந்துக்குவாருன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு போயிட்டு தமிழ் கிட்ட, இங்க பாரு தமிழ், இனிமே ஏதாச்சும் ஆஹ் போஸ் உங்ககிட்ட சண்டை போட்டானோ ஏதாச்சும் பிரச்சனை பண்ணாலோ என்கிட்ட சொல்லு, நான் அவனை பாத்துக்கிறேன், அவனை என்ன வழி பண்றதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு ஓகே, அதாவது சேது கிட்ட தமிழ் இருந்துட்டு சரிங்க நீங்க கோவப்படாதீங்க, அப்பத்தாக்கு இந்த தீபாவளி பண்டிகை சந்தோஷமா நடக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அவங்களுக்காக இப்போதைக்கு கோவப்படாதீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு ஆஹ் சரி சரி தமிழ், நான் ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் எல்லாம் உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் இருந்துட்டு நீங்களா எதை எடுத்துட்டு வந்து கொடுத்தாலும் நான் அதை போட்டுக்கிறேங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சேது இருந்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு ஆஹ் வெண்ணெய் திறந்து வர்ற நேரத்துல இப்படியெல்லாம் பண்ணி வச்சு நாசமா போயிடுச்சு போச்சேடா நம்ம பண்ணி வச்சதெல்லாம், இப்போ பாரு ஆஹ் அப்பத்தா அதாவது அத்தையால இதெல்லாம் நடந்துச்சு, இல்லைன்னா அத்தை இல்லைன்னா எப்படா இப்போ உன்னை இந்த வீட்டுல சேர்த்திருப்பாங்க, ஆஹ் இப்ப பாரு இனிமே ஏதாச்சும் பண்ணனா வச்சுக்கையா உன்னை சும்மாவே விட மாட்டேன், அந்த எம்எல்ஏ பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏதாவது ஒரு பெரிய பதவியில போயிட்டு உக்காடுறானா, இப்போ எதெல்லாம் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசி இப்போ தேவையில்லாத விஷயம் எல்லாம் நடந்துச்சு, இங்க பாருடா இனிமே இல்லாத சூத சூதாரிச்சு நடந்துக்கோடா, இந்த மாதிரி பண்ற வேலை எல்லாம் வச்சுக்காத அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அப்பதான் இருந்துட்டு ஆஹ் பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. நம்ம ராசாங்கம் இருந்துட்டு போயிட்டு ஆஹ் அதாவது வீட்டுல இருக்கிற எல்லாருக்கிட்டையும் அவங்க எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுக்க போகணும், எல்லாருமே வாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிற எல்லாருமே போயிட்டு ஆஹ் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்துட்டுறாங்க. எடுத்துட்டு வந்து பயங்கர சந்தோஷத்தோட இந்த திருவிழா மாதிரி அந்த பண்டிகையை ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் பட்டாசு, அதிரசம், முறுக்கு, எல்லா பல பலகார வகைகளும் சுட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மலர் இருந்துட்டு போயிட்டு ஆஹ் அதாவது தமிழ் கிட்ட, இங்க பாரு தமிழ், போயிட்டு ஆஹ் சேது மாமா கிட்ட நீ பேசு, ஆஹ் மாமாவும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு தான் இருக்கு, நீ ஏதோ ரெண்டு பேருமே தப்பு பண்ணிட்டீங்க, ஆஹ் ஏதோ நடந்தது நடந்து போச்சு, எல்லாத்தையும் மனசுல வச்சுக்காம போயிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு மத்தாப்பு குச்சியே ஆஹ் பத்த வச்சு நம்ம சேது இருந்துட்டு தமிழ் கிட்ட கொடுக்குறாங்க. தமிழ் இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட அந்த மத்தாப்பு குச்சை வாங்கி ஆஹ் ரொம்பவே சந்தோஷமா இந்த பண்டிகையை கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு, இங்க பாரு தமிழ், இப்போ வரைக்கும் நடந்ததெல்லாம் நான் மறந்துடுறேன், இனிமே நடக்கிற போற விஷயத்த என்கிட்ட எதுவுமே மறைக்காத, என்கிட்ட ஒரு பொய்யினெல்லாம் சொல்லாத, நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டேன், இனிமே உன்கிட்ட இருந்து நான் ஒரு உண்மையை மட்டும்தான் எதிர்பார்க்க ஆஹ் பாக்குறேன், அது எனக்கு செய்வியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, நீ நீங்க ஆஹ் நீங்களே நினைச்சாலையும் என்னால இனிமே பொய் சொல்ல முடியாதுங்க, எல்லா விஷயமும் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. இந்த பண்டிகையிலையாச்சும் நம்ம சேதுவும் ஆஹ் தமிழும் ஒண்ணு சேர்ந்தாங்களே, இந்த தமிழும் சேதுவும் ஒண்ணு சேர்ந்ததுல நினைச்சு யாரெல்லாம் இந்த சேருவாங்கன்னு நினைச்சு நினைச்சவங்களோ இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி.